சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் கேட்பாரற்று கிடந்த சூட்கேஸ் காரணமாக பீதி ஏற்பட்டது. டிராலியில் வைக்கப்பட்டிருந்த சூட்கேஸ் நீண்ட நேரமாக கிடந்த நிலையில் தொழில் பாதுகாப்பு படையினர் அதனை மோப்பநாய் உதவியுடன் பரிசோதனை செய்தனர். இதனால் விமான நிலைய பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவார நிலப்பகுதியில் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட பதினான்கு கடைகள் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அகற்றப்பட்டது. இதன் காரணமாக கடைக்காரர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் இயல்பு நிலை திரும்பியுள்ளது.
சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே முருகேசன் என்பவர் பராமரித்து வரும் தனியார் பிளாஸ்டிக் குடோனில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் தீயணைப்புத்துறை வீரர்கள் உடனடியாக தீயை கட்டுக்குள் கொண்டு வந்ததால் அருகில் இருந்த பெட்ரோல் பங்கிற்கு தீ பரவாமல் தடுத்து பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.